அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கருவண்டு. கருவண்டு ஒருவருடைய இல்லத்திற்கு வருது அப்படின்னா நல்லது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. இல்ல தவறு, கருவண்டு வந்தா செய்வினை இருக்கும் அந்த மாதிரி சொல்றாங்க.
இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அதிகமாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குமா உங்களுக்கு? உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா இதெல்லாம் நடக்கும். அது மாத்திரம் இல்லை, ஒரு இந்த கருவண்டு அப்படிங்கிறது எதுக்கு வருது அப்படின்னு சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துல ஒன்று வருதுங்கிறம்போது நீங்களே தெரிஞ்சுக்கிற வேண்டியதான்.
கேட்டீங்கன்னா,
ஒரு சில வண்டுகள் வரும்போது அந்த வீடு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். ஹரஹர மகாதேவ்.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கருவண்டு. கருவண்டு ஒருவருடைய இல்லத்திற்கு வருது அப்படின்னா நல்லது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. இல்ல தவறு, கருவண்டு வந்தா செய்வினை இருக்கும் அந்த மாதிரி சொல்றாங்க. எதுமா உண்மை?
அம்மா, ஒரு வீட்டுக்குள்ளே வந்து பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஜன ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி, யோகஞ்சன சித்த ராஜகுரு சார். அம்மா வணக்கம். அதாவது உங்கள் எல்லாருக்கும் என்னென்னா, வீட்டுக்குள்ளே வந்து கருவண்டு வர்றது, வீட்டுக்குள்ளே குளவி கூடு கட்டுறது, தேன் கூடு கட்டுறது, இதெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ளே வந்து பண்ணால் வந்து கெட்ட சகுனம் அப்படின்னு சொன்னது. ஆனால் நான் சொல்கிறேன், இது கெட்ட சகுனம் கிடையவே கிடையாது. எல்லார் வீட்டுக்குள்ளேயும் பாம்பு நுழையாது, எல்லார் வீட்டுக்குள்ளேயும் கருவண்டு நுழையாது, எல்லா வீட்டுக்குள்ளேயும் பூரா நுழையாது, எல்லார் வீட்டுக்குள்ளேயும் புள்ளத்தாச்சி செடி, புள்ளத்தாச்சின்னு சொல்லிட்டு ஒரு பூச்சி வரும். அந்த பூச்சி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே என்ன சொல்லுவாங்க, ஆஹா இந்த பூச்சி வீட்டுக்குள்ளே வந்துருச்சு, யாரோ நம்ம வீட்டுக்குள்ளே யாரோ புள்ளத்தாச்சி ஆக போகிறாங்க. அந்த அந்த பூச்சிக்கு பேரே புள்ளத்தாச்சி பூச்சின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் புள்ளை இல்லாதவங்களுக்கு அந்த பூச்சியை எடுத்து வாழைப்பழத்துக்குள்ளே வச்சு அவங்கள முழுங்க சொல்லிடுவாங்களாம். அப்படி முழுங்குனா அவங்களுக்கு குழந்தை வந்துடும் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனால் அது தப்பான விஷயம், உயிரோடு வச்சு ஒரு பூச்சியை வாய்க்குள்ளே போட்டு முழுங்குறது. ஆனாலும் அது வந்து இந்த பூச்சியெல்லாம் வந்தால் வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பூச்சியெல்லாம் வீட்டுக்கு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொன்று, இந்த கருவண்டு அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா கேட்டால், முன்னோர்கள் வருவாங்க, முனிவர்கள் வருவாங்க, ரிஷிமார்கள் வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம முன்னோர்கள் நமக்கு தெரியப்படுத்துறதுக்காக வருவாங்க. வீட்டில் யாராவது கருப்பு, அதாவது உங்கள் பேரில் வந்து கோயிலில் போய் காசு வெட்டி போகிறது, கோயிலில் போய் இந்த கருப்பு கோழி நேந்தி விடுறது, கோயிலில் போயிட்டு திருசுலத்தில் வெள்ளை கோழி சொருகிறது, குளிச்சுட்டு காசு வெட்டி போகிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொந்தத்திலே பண்ணுவாங்க. நம்ம சுடுகாட்டில் கொண்டு போய் உங்கள் வீட்டில் உள்ளவங்க பேரெல்லாம் எழுதி ஓலை குரு உரலையில் கொண்டு போய் சுடுகாட்டில் பிதைக்கிறது, அதுக்கெல்லாம் மந்திரம் இருக்குது. பட் நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, இதில் பார்க்குறவங்க அவங்களா போய் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு தான் பாதிப்பு உண்டாகும். அதனால் இதுக்கு மந்திரம் இருக்குது, இதுக்கு தந்திரம் இருக்குது, அது மாதிரி விரதங்கள் இருக்குது. இது விரதங்களை மேற்கொண்டுட்டு தான் இவங்க இதெல்லாம் பண்ணணும். அது மாதிரி அதுக்குரிய மந்திரத்தை உச்சடம் பண்ணிகிட்டே பண்ணணும், சும்மாலாம் பண்ண முடியாது. அது மாதிரி கருப்பு கோழி எடுத்துட்டு அந்த கருப்பு கோழிக்கு அதுவாக வந்து தலையை கொடுக்கும், என்னை கொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் நான் போகிறேன். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அதிகமாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குமா உங்களுக்கு? உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா இதெல்லாம் நடக்கும். அது மாத்திரம் இல்லை, ஒரு இந்த கருவண்டு அப்படிங்கிறது எதுக்கு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கருவண்டு உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக வருது. அப்படி வரும்போது இந்த கருவண்டை நீங்கள் அடிச்சிடக்கூடாது, கொன்றக்கூடாது. நீங்கள் இந்த கருவண்டை மை தயார் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அதுக்கிட்ட நீங்கள் கேட்கணும், இந்த மாதிரி நான் உன்னை வந்து கொல்ல போகிறேன், இது பண்ண போகிறேன்னு சொல்லும்போது அது வந்து 3 சுற்று சுற்றிட்டு அதுவாக கீழே விழுந்து தலகால இப்படி கையை காலை ஆட்டிகிட்டு இருக்கும். அப்போனா அதோடைய ஒத்துழைப்பில் அது சொல்படி கேட்டு நீங்கள் வந்து செயல்படுத்தும் போது அது ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி இல்லைன்னா அதை திருப்பி விட்டீங்கன்னா அந்த கருவண்டு போவே போகாது, உங்கள் வீட்டிலேயே கிடக்கும். அது வந்து மைய தயார் பண்ணுறதுக்கு அதுவே வந்து தானாக வரும், அது உங்கள் முன்னோர்கள் தான் வரும். அப்படிப்பட்ட போது அந்த கருவண்டை எடுத்துகிட்டு போய் ஒரு டப்பாவில் போட்டுட்டு நீங்கள் திறந்து வச்சிடணும். அதை அதுவாக ஓடி போனால் ஓடி போட்டு, இல்லைன்னா இருந்துட்டு போகணும். அது உயிர் போன பிறகு அதை எடுத்து காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி மை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு யாராவது எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் இந்த மையை தடவிட்டு வர்றீங்க அப்படின்னா அந்த எதிரிகள் வந்து வாயை அடைச்சி போய் உங்கள் வீட்டை விட்டுட்டு உங்களுடைய தொல்லையிலேருந்து அவங்க வந்து இந்த கருவண்டு பறந்து போகிற மாதிரி போயிடுவாங்க. இது ஒன்று. அதே மாதிரி குளவி இருக்கு இல்லையா, அந்த குளவி கூடு கட்டி அதுவாக போயிருச்சு அப்படின்னா அந்த குளவியோடைய அந்த அந்த இது இருக்கும், மண் இருக்கும், அதை எடுத்து நீங்கள் இந்த மையில் கலந்து நான் சொன்னேனே ஏற்கனவே அரகஜா, புனுகு, சவ்வாது, அதுக்கப்புறம் கோரசனை இதெல்லாம் சேர்த்து, அதே மாதிரி மனோசீலை, இது முக்கியமாக இதெல்லாம் சேர்த்து நீங்கள் மை தயார் பண்ணி வச்சிட்டீங்கன்னா செல்வங்கள் குறையாமல் வந்து சேரும். அதே மாதிரி தேன் கூடு இருக்குது அப்படின்னா அந்த தேன் கூட்டை வந்து நீங்கள் களைச்சி விரட்டி விட்டுறக்கூடாது. அந்த தேன் கூட்டுக்கு இருந்துட்டு அதுவாக தேன் இதுக்கு எடுத்துட்டு அதுவாக போயிடும், எல்லாம் போயிட்டு வெறும் அந்த கூடு இருக்கும். அந்த கூடை எடுத்து கட் பண்ணி காய வச்சு பவுட்ரு பண்ணி அதை வந்து நீங்கள் மையில் கலந்து நெத்தியில் இட்டுட்டு போனீங்கன்னா எப்படிப்பட்ட ஆளுகளையும் உங்களுக்குள்ள கூட்டு சேர்க்கை பண்ணுறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்குமா. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயங்கள் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்துகிறத பொறுத்து. அது மாத்திரம் இல்லை, புறா, கருப்பு புறாவுடைய தலையை எடுத்து அந்த தலையை, அதாவது அதுவாக இறந்து போயிடும். ஏதோ நாய் கடிச்சோ இது கடிச்சோ இல்லை மேலேருந்து கீழே விழுந்தோ எப்படியோ உங்கள் வீட்டில் வந்து ஒரு புறா வந்து இறந்துரும். அந்த அதுவாக இறக்கணும், நீங்களாக வந்து கொல்லக்கூடாது. அப்படி இறந்தவுடைய தலையை எடுத்து ஒரு ஒரு துளசி மடி மாதிரி வச்சு அதில் ஒரு பூச்செடி வைக்கணும். அந்த பூச்செடி எப்படி இருக்கணும்னா வெல்வெட் கலரில் இருக்கணும். அதாவது இந்த சனி பகவானுக்கு வைப்போம்ல பூ, அந்த மாதிரி ஒரு பூ பூக்கக்கூடிய ஒரு பூவாக இருக்கணும். அந்த பூ பூக்கிற அந்த பூவை எடுத்து மை செஞ்சு வச்சு என்னாக்கும் எப்படிப்பட்ட ஆளுகளையும் மயக்கும் தன்மை உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோ ஒரு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த மாயாஜாலங்களுக்குரியதுக்கெல்லாம் அந்த ஜீவராசிகளை வச்சு. ஆனால் இது தெரிஞ்சால் உங்களுக்கு போதுமானதுங்கிறத இந்த பதிவிடுறேன். அதே மாதிரி இந்த கருவண்டு உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க, இது பேய் பிசாசு அப்படின்னு. இல்லை, நாங்கள் தவநிலையில் காடுகளில் போயிட்டு தவங்கள் புரியும் போது இந்த வண்டுகள் வந்து எங்களை தலையை இப்படி சுற்றிட்டு போனாலே தெய்வம் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி எங்களுக்கு ஒரு பூர்ண ஒரு சந்தோஷம் இருக்கும். அது மாத்திரம் இல்லை, உங்களுக்கு பெரிய பெரிய கதைகள்லேயுமே வந்திருக்கு. உங்களுக்கு தொடையில் ஓட்டை போட்டு இங்கிட்டு வெளியே வருதுன்னா சோதிக்கும். உங்களுக்கு தெரியும், கர்ணருக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கு, ஓட்டை போட்டு வந்தது. கர்ணன் வந்து பொறுமையாக இருந்துட்டு அந்த ரத்தம் வர்றதை அந்த முனிவர் மேலே பட்டு, அப்போ இது வந்து தேவகணங்களால் உருவாக்கப்பட்டது தான், உருவாகி வரக்கூடியது தான் இந்த வண்டுகள். இந்த வண்டுகள் எப்போல்லாம் அதிகமாக வரும்? மழை காலத்தில் வரும். அதே மாதிரி தென்னை மரங்கள்லேயும் இது நிறையா வரும். தென்னை மரத்தை ஓட்ட போடுறதுக்கு வரும். ஆனால் தென்னை மரம் இல்லாமல் மழை காலம் இல்லாமல் ஒரு வண்டு வருது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இது முன்னோர்கள் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறலாம். அது சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துல ஒன்று வருதுங்கிறம்போது நீங்களே தெரிஞ்சுக்கிற வேண்டியதான். ஒரு சில வண்டுகள் வரும்போது அந்த வீடு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கணும். அந்த வீடு வந்து துன்ப நிலை தருதா நல்லது தருதான்னு. ஒரு சில வர்ற வண்டு ஒரு சிலரை நல்லா உயர்த்து பெரிய டாப்பில் கொண்டு போகும். ஒரு சில வண்டுகள் வர்ற நேரம் உங்களை ரொம்ப அடிமட்டத்துக்கு கொண்டு போகும். அப்படிப்பட்ட நிலை வரும்போது என்னை இதில் இருந்து நம்பரை பார்த்து என்னை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் கேட்டுக்கிறங்க. இது நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஹரஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.
கருவண்டு வருவதற்கான பலன்கள் என்ன அப்படின்னு ரொம்ப அழகா தெளிவான பதிவு கொடுத்தீங்கம்மா. நன்றி.